வால்பாறையில் கனமழையால் பொள்ளாச்சி வால்பாறை சாலையில் மண் சரிவு. சாலையின் குறுக்கே மரம் விழுந்து சுமார் மூன்றரை மணி நேரம் போக்குவரத்து முடங்கியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது தென்மேற்கு பருவமழையின் தாக்கத்தால் அதிக காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை சுமார் மூன்று மணியளவில் வால்பாறை அருகே உள்ள அட்டக்கட்டி பகுதியில் பெய்த பலத்த காற்றுடன் கூடிய கனமழையால் அப்பகுதியில் உள்ள இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காவது கொண்டை ஊசி வளைவு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு சாலையின் குறுக்கே மரம் விழுந்ததால் அவ்வழியாக சென்ற அனைத்து வாகனங்களும் செல்ல முடியாமல் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டது. இத்தகவல் அறிந்து சம்பவ பகுதிக்கு விரைந்து சென்ற நெடுஞ்சாலைத்துறையினர் துரிதமாக செயல்பட்டு சாலையின் குறுக்கே கிடந்த மண் மற்றும் மரங்களை போ பொக்கலின் இயந்திரங்களின் மூலம் அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் சுமார் மூன்றரை மணி நேரம் போக்குவரத்து முற்றிலும் முடங்கியிருந்தது. சீர் செய்யப்பட்டது. இதனால் பல மணி நேரம் பாதிப்புக்குள்ளாயிருந்த பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் நிம்மதி அடைந்தனர். மேலும் வால்பாறை சுற்றுவார ப சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் பள்ளி மாணவர்களின் நலன் கருதி மாவட்ட ஆட்சியர் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
வர வேண்டாம், இங்கே இருந்துக்கோ.
குட்டி அடிக்கும்.
வேறு ரெண்டு இடிஞ்சு கீழே விழுந்துருச்சு ப்ரோ. ரெண்டு இடிஞ்சு கீழே விழுந்துச்சுடா. இருபத்தி நாலு. வர வேண்டாம், இங்கே இருந்துக்கோ.